வணக்கம், என் பேர் எஸ் ராஜசேகரன். நான் மதுராநல்லூர் கிராமத்தை சேர்ந்தேன், வாலாஜாபாத்து. நெல் சாகுபடி பண்ணுறதுல வந்து நான் பல வருஷமாக நெல் சாகுபடி செஞ்சுன்னு வரோம். விவசாயத்தில் வந்து இது வந்து விவசாயத்தில் வந்து பல துன்பங்கள் இன்பங்கள் எல்லாமே சேர்ந்து இருந்த மாதிரி தான் வருது விவசாயத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆள் பற்றாக்குறையில் வந்து பல துன்பத்தில் அனுபவிச்சு தான் கை நடுவுலேருந்து மாறி மிஷின் நடுவு வந்திருக்கோம். இப்போது மிஷின் நடுவு வந்தும் அதுக்கு ஆள் பற்றாக்குறையில் இப்போ அந்த மிஷின் நடுவு வந்த பிறகு கொஞ்சம் பரவாயில்லன்ற நிலைமையில் நாங்கள் வந்துட்டோம் இப்போ. ஏன்னா மிஷின் நடுவு வந்த பிறகு எங்களுக்கு வந்து ரொம்ப செலவினம் மிச்சம், எல்லாம் ஆள் பற்றாக்குறை, இந்த க எல்லாமே நல்லா நல்லா போயின்னு இருக்கு. இதனால வந்து நல்லா இருக்குது நடுவெல்லாம். இந்த நம்ம ரோ பிளான்ட் பண்ணுறதுனால இப்போ நம்ம வந்து தெரிந்த நெல் சாகுபடியில் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்குது, இதில் நல்ல ரிசல்ட் இருக்குது. அதனால் நாங்கள் இந்த மிஷினை வந்து நாங்கள் மிஷினை வாங்கி நடு நட்டது வந்து அஞ்சு வருஷமாக இந்த மிஷின் நடு நடுறோம். அது மூலம் கை நடு நட்டுருந்தோம். இப்போ மிஷின் நடு நட்டதுலேருந்து எங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. யாரோட எதிர்பார்ப்புகளும் ஆளுங்களோட எதிர்பார்த்து இன்னைக்கு வருவான் நாளைக்கு வருவான்றது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ஏக்கர் ரெண்டரை ஏக்கரா அந்த மாதிரி வந்து பிளான்ட் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நல்லாவே போகுது, எங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை. இது நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், நான் அது முன்னாடி நாற்பத்தஞ்சு சூப்பர் பொன்னி அந்த மாதிரி நட்டுருந்தோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா பத்துக்கு பத்து பத்துக்கு பத்து ரகம் நட்டுருக்கோம். இப்போ அடுத்தது வந்து நான் அந்த டிபிஎஸ் ஃபைவ் இந்த மாதிரி நெல் ரகம் நட போகிறோம். இந்த மாதிரி வந்து இந்த மிஷின் நடுவில் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்குது, வேலைங்களை வேலை முடியுது. இன்னும் இதை நான் அரசாங்கம் வந்து இதை நவீன முறையாக ஒன்று பண்ணால் நல்லாயிருக்கும். மிஷின் வந்து பெரிய மிஷின் பிளான் நடுற மாதிரியோ இந்த மாதிரி நல்லா பண்ணுங்க, அரசாங்கம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் அது அதுக்குண்டான சாத்தியக்கூறு எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல. ஆனால் இன்னும் நல்லா இன்னும் அட்வான்ஸாக மிஷின் நேரம் வந்து இப்போ வரது மிஷினில் வந்து அஞ்சு வருஷம் வந்து ஓடின்னு இருந்தது. இப்போ அதுக்கிட்ட மிஷினை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்கிற மிஷினில் தான் நட்டுன்னு இருக்கான். இப்போ அடுத்தது வேறு மிஷின் வாங்கணும். இப்போ இப்போ அதுதான் இப்போ ரொம்ப சங்கடங்கள். அந்த விவசாயத்தில் வந்து அப்படியே ரொட்டேட் ஆனோம்னா இதில் வருமானம் அதை வருமானம் ரொட்டேட் பண்ணினே இருந்தால் கூட வேலை ஆக மாட்டேங்குது. இப்போ நம்ம அடுத்த மிஷின் ஒன்று வாங்கணும். இப்போ அதெல்லாம் நம்ம நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இப்போ அடுத்தது பொன்னியோட விவசாயம் பண்ணுறோம். பொன்னி வந்து இயற்கையிலே விவசாயம் பண்ணுறோம். குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து வருஷத்துக்கு ஒரு போகம் தான் பயிர் வைக்கிறோம். ஆனால் அது வந்து ஒரே ஒன்றா ஏக்கருக்கு ஒரு சென்ட்டுக்கு ஒரு கிலோ கடலப்புண்ணாக்கு ஊற வச்சு பேசலில் போட்டு நடு நட்டுருவோம். அதோட அவ்வளோதான், அறுவடை தான் அத்துன்னு வருவோம். எங்களுக்கு அதுவும் நல்ல ஒரு ஈல்டு தான். ஏக்கருக்கு ஒரு ஏழு மூட்டை வருது, ஏழுலேருந்து எட்டு அதிகபட்சம். நல்ல ஒரு பொன்னி வந்து நல்லா ஏழு ஹவர்ஸ் வீட்டுக்கு சாப்பாடு நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அது வரைக்கும் அந்த கா பொன்னி வரைக்கும் போகுது. இப்போ இந்த நெல் வந்து அந்த மாதிரி பண்ணால் வந்து நம்மளால் மார்க்கெட்டிங் பண்ண முடியல. நம்ம அதை வந்து வச்சிருந்து ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் வச்சிருந்து அதை நெல்லை குத்தி அது விற்கின்றது வந்து நம்மளோட பொருளாதாரத்தில் வந்து கஷ்டமாக தெரியும். அதனால் வந்து இப்போ இது பத்துக்கு பத்துனா கவர்மெண்ட்டுக்கு போட்டோமா காசு வாங்கணுமா வேலையை முடிஞ்சு போகுது. அதனால் இப்போ இந்த பத்துக்கு பத்து நெல் வந்து ரெண்டு மூணு போகமாக சாகுபடி பண்ணுறோம். அடுத்தது வந்து சொர்ணவாரியில் வந்து பத்துக்கு இந்த குண்டு நெல் பண்ணியிருந்தோம். குண்டு கீழே விழுந்துன்னு டிபிஎஸ் ஃபைவ்க்கு மாறினோம். அப்படியே போயின்னு இருக்கு. டிபிஎஸ் ஃபைவ்ல ரொம்ப பூச்சி தொந்தரவு தாங்க முடியாது, தொந்தரவுகள் அதிகமாக இருக்க ஒரு நேரத்தில் அடுத்து என்ன பண்ணலாம், இல்லை நாற்பத்தஞ்சு பழைய ரகத்துக்கே போகிறதா அப்படின்னு ஒரு முடிவு இருக்கும். அது இனிமேட்டு விவசாயம் வந்து ஓரளவுக்கு மிஷினரி பிளான்ட் வந்தப்போ நல்லா இருக்கு. நெல் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நான் என்ன சொல்வதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம உழவு வந்து புழுதியில் வந்து உழவு கண்டிப்பாக இருக்கணும். உழவு வந்து புழுதியில் இருந்தால் தான் நம்ம சொல்கிற மாதிரி நெல் ஈல்ட் ஆகும், உழவு விழாது கழனி. இந்த நாட்டங்கால் விடுறதுக்கு மிஷின் அடுக்கு வந்து புழுதியில் வந்து ரெண்டு சால் வரி கலப்பில் ஓட்டிட்டு அதை நம்ம சமப்படுத்தி நடு நட்டா நம்மளுக்கு வந்து சேறு அதிகமாக வராது, அந்த களை கட்டுப்படுத்த முடியும். எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல சூழ்நிலையாக அமையும். நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், பாரம்பரியத்தில் வந்து அப்பா அம்மாலாம் வந்து சேரை அப்படியே ஏறு ஓட்டி பொத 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 பொதன்னு ஆக்கி ஒரு வாரம் புளிப்பு வச்சு நடுவாங்க. அந்த மாதிரி இல்லாத இது வந்து புழுதியில் நல்லா காஞ்சிதான் பத்து நாள் தான் அதோட பத்து நாள் பன்னெண்டு நாள் தான் அந்த புளிப்பு ஈஸ்ட் ஃபார்ம் ஆகிற மாதிரி அதை வச்சிருந்து உடனே நம்ம மிஷின் பிளான்ட்ல வந்து மிஷின் வந்து நாங்கள் மிஷின் நாங்கள் சொந்தமாக வச்சுருக்கோம். இது வந்து முக்கால் அடி இது நடவு மிஷின். இது ஒரு அடி பிளான்ட்டும் இருக்குது, அது வாடகை தான் நடணும். இது முக்கால் அடி, இது முக்கால் அடி பிளான்ட். இது இது நம்ம நம்ம சொந்தமாக வண்டி வாங்கி வச்சிருக்கோம். இதுக்கு வந்து ட்ரே வாங்கி வச்சிருக்கோம். நாங்கள் கையில் ஆங்கிளில் விடுறதும் விடுறாங்க, ட்ரேல விடுறதும் விடுறாங்க. நாங்கள் ட்ரேல விட்டு நடுறதுலேருந்து நாற்று ட்ரேல விட்டு லைனாக அப்படியே அது அது முன்னே கும்பலாக ஒரு இடமா விட்டு நாற்று மட்டும் அது ரொம்ப சிரமமாக இருந்து அந்தந்த ஒரு ரெண்டு ஏக்கருக்கு ஒரு இது ட்ரேல நாங்கள் நாற்று விட்டு மிஷினில் நடு நட்டுருவோம். நடு நட்டுட்டு அப்புறம் நம்ம என்ன ஆல்ரெடி உரம், அதுக்கு முன்னே உரம்லாம் போடுவோம், அடி உரம்லாம் போடுவாங்க. இப்போலாம் உரம்லாம் போகிறதில்ல. இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணால் சூப்பர் பாஸ்பேட் அடியிலே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சூப்பர் பாஸ்பேட் போட்டு உழவு ஓட்டிடுறோம். அது முன்னே சூப்பர் பாஸ்பேட்லாம் போட மாட்டாங்க. இப்போ சூப்பர் பாஸ்பேட் போட்டு உழவு ஓட்டிட்டு அடுத்தது நம்ம அந்த மேல் உரம் வந்து ரொம்ப தள்ளி வருது. மேல் உரம் தள்ளி வந்தோன்னா இப்போ தான் என்ன பண்ணோம், ஏக்கருக்கு ஒன்றரை மூட்டை காம்ப்ளெக்ஸ் அரை மூட்டை யூரியா போட்டிருக்கோம், வேற எதுவும் போடலை. இது வரைக்கும் அப்படியே போயின்னு இருக்கு. அடுத்து களைக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், களையெல்லாம் வந்து அது முன்னே கவுன்சில் ஆக்டிவ் ரிஃபிட்டு இந்த மாதிரி கலந்து போடுவோம். அதெல்லாம் வந்து காஸ்ட் ஆஃப் ரொம்ப அதிகமாகும் சொல்லிட்டு தான் இப்போ வந்து கிலாக்கு ரிஃபிட்டு கலந்து போட்டிருக்கோம். இப்போ அதுக்கு முன்னே வந்து நம்ம புழுதி எடுக்காத முன்னெல்லாம் வந்து ரொம்ப பில்லு அதிகமாக இருக்கும். ஒரு சால் புழுதி ஓட்டி விட்டோம்னா பில்லு நெல்லு கில்லு மொத்தம் முளைச்சிட்டோம். அது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். நல்ல நடுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்க மருந்து போட எந்த ஒரு தொந்தரவு இருக்காது. ஒலை மாதிரி இறங்கி நடந்து போகிறதுலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த புழுதியில ஓட்டி பண்ணா நம்ம அது களைகொல்லி போட்டோமா, களைகொல்லி போட்டோன்னே அது கொஞ்சம் நாளைக்கு அப்படியே ஓரளவுக்கு சரியாயிடுது. அடுத்தது வந்து பூச்சி மருந்து ஏன்னா தேவைப்பட்டால் பூச்சி மருந்து அடிச்சுக்கணும். அது முன்னெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட் போய் நம்ம டிஏபி அதுக்கு இதெல்லாம் போயிட்டு இருப்போம். நம்ம நிறைய சேனல்ஸுக்கு வந்து பார்த்து இதில் எது பெஸ்ட்டுன்றது அளவுக்கு வந்து சூப்பர் பாஸ்பேட் ஏக்கருக்கு வந்து ஒரு ஒன்றரை மூட்டை சூப்பர் பாஸ் அடி உரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போட்டு ரெடி பண்ணி எல்லாம் வச்சிருந்து அப்படியே பெரம்போட்டி நடு நட்டோம். நடு நட்டு இப்போ இன்னைக்கு கரெக்டாக இது நட்டு இருபத்தஞ்சு நாள் பிளான்ட் இது. நல்லா இருக்குது பாருங்க, இருபத்தஞ்சு நாள் பிளான்ட் இது. நமக்கு சூப்பர் இப்போ தான் மருந்து போட்டு இன்னைக்கு மூணு நாள் தான் ஆகுது.
மூணு நாள் தான் ஆகுது. இப்போ நம்மளுக்குன்னா இது களை எடுக்கிற வேலை எதுவும் இல்லை. நம்ம வந்து களை அந்த புழுதி ஓட்டி அந்த பில்லு கில்லு மொத்தம் முளைச்சிச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த களை மேலாண்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால நம்மளுக்கு இது வந்து சிரமங்கள் இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு ஓரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு முளைச்சி அந்த விரை கொட்ட ஆரம்பிக்கும் ஒரு ஒரு ஸ்டேஜ் எல்லாம். அதை என்ன பண்ணணும்னா ஒரு அந்த பில்லு விரை வந்து கொட்டிச்சுன்னா அப்படியே உற்பத்தி ஆகினே இருக்கும். அதனால வந்து வரப்புக்கு இருக்கிற பில்லுங்களை மொத்தம் இந்த பேட்டரி ஸ்ப்ரேல வச்சு லேசாக ஒரே ஒரு ஸ்ப்ரேயிங் பண்ணி விடுவோம். மொத்த விரைய மொத்தம் செத்துரும். ஒரு வரப்புங்களை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அதில் ரெண்டாயிரம் மூவாயிரம் பில்லு விரை இருக்கும். அந்த பில்லு விரை வந்து பார்த்தீங்கன்னா அது கணக்கே இருக்காது. ஒரு ஒரு வரப்புங்களை பார்த்தீங்கன்னா இப்போதான் அடிச்சிருக்காங்க, அப்படியே மஞ்சள் மஞ்சளாக இருக்கு பாருங்க மொத்தமே. இப்போ அந்த பில்லு வந்து விரை கொட்டுறதுக்கு வாய்ப்புகள் முடிஞ்சு வரப்பு நீ சுத்தமாக இருக்கும். நம்ம அப்புறம் ரெண்டாவது உரம் போடுற மாதிரி இருந்துன்னா காம்ப்ளெக்ஸோ இல்லை டிஏபியோ, டிஏபி போடும்போது பாஸ்பரஸ் தேவையில்லை, நம்மளுக்கு தேவை கா காம்ப்ளெக்ஸோ இல்லை யூரியா பொட்டாஸ் மூணு கலந்து போடுவோம். இந்த குருணை மருந்து போடுறது வந்து ரொம்ப தவிர்த்துக்கிறோம். ஏன்னா இந்த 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 காலகட்டத்தில் வந்து பனியில வந்து நோய் அதிகமாக தாக்கத்தில் இருக்கும். அதனால வந்து நம்ம குருணை போட்டு குருணைக்கு ஒரு செலவு, பூச்சி மருந்துக்கு ஒரு செலவு, மேலே வந்து நம்ம நோய் உட்காரோம். ரெண்டுத்துக்கும் ஸ்ப்ரே பண்ற மாதிரி இருக்கும். இந்த போகத்தை பொறுத்தவரை குருணையை தவிர்த்துட்டு ஸ்ப்ரேயிங் போயிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம குருணை போட்ட குருத்து பூச்சி மட்டும் கேட்கும். அடுத்து சோன பூச்சி நம்ம நோய் வந்தா நோய்க்கு ஒரு மாதிரி அடிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஏப்பா சேர்த்து அதையும் சேர்த்து அடின்னுவாங்க. அதை நம்ம குருணையை தவிர்த்துட்டு நம்ம ஸ்ப்ரேயிங்காக ரெண்டு இந்த இதுக்கு போயிட்டா நம்மளுக்கு வந்து ஒரு நல்லதாக அமையும். ஏன்னா விவசாய செலவுகள் மிச்சமாகும். எவ்வளோதான் நம்ம இறுக்கி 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 செலவுகள் மிச்சம் பண்ண எப்படின்னா ஒரு வழியில இழுத்துன்னு போய் எதனா ஒரு தள்ளி நம்மளோட முன்னேற்றத்தை வந்து தடைப்படுற மாதிரி ஆயிடுது. இந்த அதிக செலவே வந்து பூச்சி மருந்து தான் நம்மளோட விவசாயிகளோட. அதனால வந்து உரத்தை வந்து நம்ம யூரியா வந்து ஏக்கருக்கு இருபத்தஞ்சு கிலோ அவ்வளோதான். ஒரு ஏக்கருக்கு வந்து ஒன் ஒன்னே கால் மூட்டை, அதுக்கு மேலே தாண்டவே கூடாது. ரெண்டு போகம் வைக்கிறதுனால நம்மளுக்கு அவ்வளோ தேவைப்படாது, அவ்வளோதான் நம்ம தேவைப்படும். நம்ம சில விவசாயிகள் யூரியா இஷ்டத்துக்கும் அள்ளி அள்ளி கொட்டுவாங்க. அவ்வளோலாம் கொட்டினா நம்மளுக்கு அந்த பலனை எதிர்பார்க்கணும். ஓன்னு தேவையான நைட்ரஜன் அதிகமாக வளர்ந்து த எங்க இருக்கிற சோனை பூச்சி குருத்து பூச்சி எல்லாம் நிறைய எக்ஸஸாக வந்து பயிரோட சேதாரத்தை உருவாக்கும், கதிர் நல்லா இருக்காது. அதனால வந்து நம்ம இந்த அடி உரம் ரெண்டு உரம் போட்டோம், மேலா மேலா மூணாவது உரம்னா சல்பேட் போட்டணும். நம்ம சல்பேட் போட்டு அது வரைக்கும் முடிஞ்சுன்னா அது வரைக்கும் கொஞ்சம். அன்னைக்கெல்லாம் வந்து அப்பா அம்மாலாம் செஞ்சதெல்லாம் வந்து ஏர் ஓட்டி புளிக்க வச்சு கா இது பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த அந்த இதெல்லாம் மாறி போச்சு. கரெக்டாக வருஷத்துக்கு ரெண்டு போகும். தக்க பூண்டை முடிஞ்ச அரைப்பத்து முடிஞ்சோம் தக்க பூண்டு விரைச்சிடுவோம். தக்க பூண்டு விரைச்சோடனே அது கரெக்டாக இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு மூணு அடி ரெண்டு அடி வளர்ந்த பிறகு அதை ஓட்டி உடனே நடு நட்டுனா அது நம்மளுக்கு வந்து மண்ணோட தன்மை வந்து எப்பவுமே மாறாத ஒரே நியூட்ரல் மனுஷன்னு சொல்லுவாங்க. கபலாம் காரத்தன்மை அமிலத்தன்மை, இந்த மண்ணுக்கு வந்து காரத்தன்மை அமிலத்தன்மை ரெண்டு தன்மை இருக்கும். காரத்தன்மைன்றது வந்து இப்போ தான் இப்போ அமிலத்தன்மை வந்து சொர்ண வயல்ல வந்து சூடு ஏறினோன்னு அமிலத்தன்மை மாறும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மண்ணோட தரத்தை நம்ம மாத்திக்கணும். நம்மளுக்கு எப்படி வாதம் பித்தம் கபம் மூணு மனுஷனுக்கு இருக்குது, அதே மாதிரி இதுக்கு மண்ணுக்கும் அந்த நிலைமை இருக்குது. அதை நம்ம வந்து அதுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த அதை நம்ம ப மாற்றிக்கணும். மாற்றி நம்ம அதுக்கு என்ன தேவையோ அந்த பயன்பாடு கொண்டு வந்தால் தான் அது நல்லா இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது போடணுமா, நம்ம அடுத்து என்ன ரெண்டு மருந்து போட மூணாவது மருந்து அதோட வேலை முடிஞ்சிடும். அதோட நம்ம அறுவடைக்கு ரெடி ஆகிடும், அவ்வளோதான். வேற ஒன்றும் நம்ம பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. என்ன ஒன்று, இது ஆள் பற்றாக்குறையை நம்ம சமாளித்து உர உரத்தை வந்து நம்ம சிக்கனமாக ஒரு இவ்வளோதான் போடணும் இவ்வளோதான் போடணும் ஒரு அளவு இருந்துன்னா பூச்சி மேலாண்மை கண்டிப்பாக கட்டுப்படுத்தலாம். நம்ம சரி ரெண்டு மூட்டை டிஏபி போட்டால் நல்லா விளையும், மூணு மூட்டை டிஏபி போட்டான்னா அது அந்த அளவுக்கு சாத்தியக்கூறு ரொம்ப ரொம்ப கம்மி தான். அது நம்ம எவ்வளோ சாப்பிடுமோ அவ்வளோ அது கொடுக்கணும். இல்லை சாப்பிடாத அளவுக்கு எக்ஸஸாக கொடுத்தா சோனை பூச்சி, குருத்து பூச்சி, அழுகல் நோய் அது எக்ஸஸாக நிறைய வரும். அதனால் வந்து நம்ம விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் யூரியா எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக போட்டு விவசாயம் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ விவசாயத்துக்கு நல்ல ஒரு நல்லா இருக்கும். இதுவும் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம அறுவடைக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். விழாது கீழே முதல்ல ஒன்று ஃபீல்டு வந்து நம்ம ஸ்டாண்டிங் ஃபீல்டாக இருக்கும். நம்ம அதனால் நம்ம நல்லா இருக்கும் விவசாயத்துக்கு. நம்ம யூரியா வந்து இஷ்டத்துக்கு யூரியா காம்ப்ளெக்ஸ் டிஏபி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ரசாயன உரத்தை கீழே கொட்ட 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 மண் வந்து மலடத்தன்மையாகிடும். அதனால் வந்து நான் இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து எந்த வருஷமும் வேம் போட்டது கிடையாது. இந்த வாட்டி வேம் போட்டிருக்கேன். வேமோட இது வந்து நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்து அதோட ஃபார்மேட் மூணு பாக்டீரியாவில் இருக்குது, ஆனால் அது பேர் எனக்கு தெரியாது. அது நான் நிறைய யூடியூப்லேயோ நிறைய சிஸ்டத்தில் பார்த்து தான் வந்து போட்டிருக்கேன். ஆனால் இப்போ தான் போட்டிருக்கேன். அது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு போக போனால் தான் தெரியும் எனக்கு. வேம் போட்டிருக்கேன். இனிமேல் அது நம்ம போன வாட்டியே போடணும்னு நினச்சேன். ஏன்னா சொர்ண வாரிக்கு வந்து அந்த கொதிப்பில் வந்து அந்த பாக்டீரியா தாங்காது, அதனால இந்த கிளைமேட் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வேம் போட்டிருக்கேன். வேம் போட்டு இன்னைக்கு பத்து நாள் தான் ஆகுது. இது வந்து வேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா உரத்தோட கலந்து போகிற வேம் இருக்குது, தனியாக போகிற வேம் இருக்குது. இப்போ வந்து உரம் கலந்து போகிற வேம் வந்திருக்கு. இப்போ தனியாக வந்து மண்புழு உரத்தோட கலந்து போட்டிருக்கேன். பத்தாம் நாளே போட்டிருக்கேன். இது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு அறுவடைக்கு பண்ண பிறகு தான் நம்மளுக்கு என்னன்னு தெரியும். இந்த நெல் மகசூல் எப்படி வரும்னா நம்ம பத்துக்கு பத்துன்னா அது ஒரு கிரேடு இருக்குது, ஐம்பத்தொன்னா ஒரு கிரேடு இருக்குது. ஐம்பத்தொன்னுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் ஃபீல்டு கிடையாது, கொஞ்சம் ஒரு உர மேலாண்மை ரொம்ப கம்மி ஐம்பத்தொன்னுக்குலாம். அதனால் நம்ம வந்து அது மீடியமான இது பத்துக்கு பத்து வந்து ஸ்டாண்டிங் ஃபீல்டுனா கொஞ்சம் உரத்தளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இது வந்து நான் ஒரு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை வரும் நம்ம பத்துக்கு பத்து. நம்ம ஐம்பத்தொன்னு பார்த்தா முப்பத்தஞ்சு வரும். ஆனால் கீழே வந்துச்சா சேதாரம். அதனால அது ஒரு மீடியமாக மருந்து போதால் ஒரு முப்பது கிராஜுவலாக வந்துடும். நம்ம அதை அதை நம்ம நம்ம அறுவடை பண்ணி களத்தில் காய வச்சு ப்ராசஸ் வந்து நேரடி நெல் கொள்முதல் எடுத்து போய் காய வச்சு எடுத்து போய் கொடுப்போம். கொடுத்தோன்னா கவர்மெண்ட்டில் வந்து நம்ம எடை போட்டு எடுத்துக்கிறாங்க. நான் ஏன் கவர்மெண்ட் கொடுக்கணும், கவர்மெண்ட்ல வந்து இருபத்தோரு ரூபா ஐம்பது பைசா, இருபத்தோரு ரூபா இருபது பைசா கொடுக்குறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு நல்ல விலை இருக்குது. நம்ம வியாபாரிக்கு எடுத்து கொடுக்குறோம்னா வியாபாரிக்கு வந்து அவங்களும் வந்து கவர்மெண்ட் இணையாக வாங்க முடியல அது. அதனால அவங்க வந்து கம்மியாக கேட்குறாங்க. நம்ம கவர்மெண்ட்ல வந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையில நம்மளுக்கு வந்து அதை காய வச்சு பதினெட்டு பர்சன்ட் இருக்கணும். நம்ம அதை காய வச்சு அதை எடுத்துமே நம்ம நெல் நேரடி நெல் கொள்முதல் கொடுத்தா அது வரைக்கும் நம்ம வேலை முடிஞ்சு போகுது. எத்துமே கொட்டி காய வச்சு எத்துமே அங்கே கொட்டிட்டோமா அது வரைக்கும் நேரடி நெல் கொள்முதல் வேலை முடிஞ்சு போகுது. இதுக்கு இவங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. நூற்றுக்கு வந்து பத்து மூட்டை குறையும்.
நேரடி நெல் கொள்முதலுக்கு எடுத்து போனோம்னா நூற்றுக்கு பத்து மூட்டை குறையும். இவங்களாண்ட போனால் அந்த பத்து மூட்டை எல்லாமே டேலி பண்ணால் நம்மளுக்கு வந்து இது லாபம். எப்படி போனாலும் க- அரசு நெல் நெல்லடி கொள்முதல் போனால் நம்மளுக்கு லாபம் தான். இது விவசாயி நம்ம நம்ம முடியல, களம் இல்லை, எனக்கு ஈரமாகுது, மழை வரா மாதிரினா நம்ம சரி ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஏக்கர் ஒரு நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். கவர்மெண்ட் நெல் கொள்முதல் நிலையத்துக்கும் நம்ம வெளியே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு பத்தாயிரம் நாற்பதாயிரம் இல்லை முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதுதான் வேரியேஷன், வேற எதுவுமே இல்லை. கவர்மெண்ட் நெல் கொள்முதலுக்கும் தனியார் நெ- போடுறதுக்கும் நம்ம எது நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்க வேணும், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம நெ- மழை கண்டினியூவாக பெய்யுதுப்பா, நம்மளால காய வைக்க முடியல, பண்ண முடியல, ந- நெல் நெல் கொள்முதல் நிலையத்துக்கு நம்ம விட்டுட்டு நம்ம அஹ், அப்படியே போட்டுற வேண்டியதுதான்.